கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து மூணாவது நட்சத்திரமாக வரக்கூடியது. கார்த்திகை வந்து ஆறு நட்சத்திரங்கள் கொண்டது தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். தீ கொழுந்துகள் சுடர்விட்டு எரிவது போன்ற ஒரு தோற்றம் உள்ளது. இதன் அதிதேவதை வந்து அக்னி. இது ஒரு பெண்பால் நட்சத்திரம். பிருத்திவி தத்துவம் கொண்டது. உடம்பின் நடுப்பகுதியைச் சார்ந்தது. உடலில் தலையை சார்ந்தது. பறவை வந்து மயில். அத்தி மரத்தை குறிக்கக்கூடியது இந்த கார்த்திகை நட்சத்திரம். தமிழ் பேர் வந்து கார்த்திகை, வடமொழி பேர் வந்து கிருத்திகா. அதாவது அழும் சகோதரிகள் எனும் ஆறு நட்சத்திரங்கள். துக்கத்தையும் வெற்றியின் முக்கியத்துவத்தையும் தருவன இந்த நட்சத்திரம். முருகப்பெருமானை பாதுகாத்து வளர்த்தது ஆறு சகோதரிகள். அதாவது அவங்க பேர் தான் கார்த்திகை பெண்டிர் எனப்படுவர். இது வந்து ஒரு நெருப்பு நட்சத்திரம். இந்த ஊடுருவலையும் உள்ள காயம் ஏற்படுவதையும் குறிக்கக்கூடியது. இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி அடுத்தவனை விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு வச்சுன்னா நல்லா விமர்சனம் பண்ணுவாங்க. உறுதி, பிடிவாதம், கர்வம் இதெல்லாம் இவங்களுக்கு கூட பிறந்த குணம். உணர்ச்சி மிக்க போராட்டக்காரர்கள். தங்களுக்கு சொந்தமில்லாத குழந்தையை கூட அக்கறை காட்டி பாதுகாத்து வ- வளர்த்துருவாங்க. கோவப்படும் குணம் வந்து அதிகமாக இருக்கும். சண்டை, போர், சச்சரவு இதற்றெல்லாம் ஆழ்வுகிறது வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து அக் அக்னி தான் தேவதையாக இருக்கிறதுனால நல்ல ஜீரண சக்தி உண்டு. நல்ல சமையல் பண்ணுவாங்க. வாழ்வில் அடிக்கடி ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருக்கும். அதிகமான உணர்ச்சி படுத்த வசப்படுத்தலும் இவங்களுக்கு உண்டு. இதே மாதிரி கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடியதில் இவங்களும் ஒருத்தர். இவர்கள் பெறும் வெற்றிகள் வந்து அதிகம். புகழும் முக்கியத்துவமும் நல்லா இருக்கும். கத்தி போன்ற வடிவத்தில் தான் ஆறு நட்சத்திரங்களும் அமைஞ்சிருக்கும். இந்த கார்த்திகை கூட்டத்தை வந்து மார்கழி மாதத்தில் இரவு சுமார் பதினோரு மணிக்கு உச்சி வானத்தில் காணலாம். எதிர்மறையான தன்மையை வந்து எரிக்கக்கூடியது.
அதில் ஏதாவது கலந்துச்சு அப்படின்னுச்சுன்னா அதை சுத்திகரிக்கவும் செய்யும். இதுதான் அக்னியோட தத்துவம். புனிதத்தின் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க அக்னியை. அழிக்கிறது கிடையாது, இருந்தாலும் தூய்மைப்படுத்துவது. இந்த தூய்மைப்படுத்துவதை வந்து இந்த உள்ள உள்ளடக்கியதை தான் அந்த கார்த்திகை நட்சத்திரம். கத்தி இல்லைன்னா பிளேடு தான் ரேசர்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது இதோட சின்னமாக இருக்கும். நெருப்பின் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். கூர்மையானது, துளைத்தல் மற்றும் ஊடுருவும் நட்சத்திரம் இது. இந்த நட்சத்திரம் கொண்டவர்கள் வந்து புகழ் மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த இடத்திற்கு வந்து நல்ல உயர முடியும். கிருத்தியால உடல் பகுதி வந்து இடுப்பையும் சொல்லும். விசாக நட்சத்திரம் இந்த கார்த்திகைக்கு வேதையான நட்சத்திரம். அதாவது பகை பெற்ற நட்சத்திரத்தில் வந்து விசாகம் வரும். கிருத்திகை நிறத்தோட கிருத்திகை நட்சத்திரத்தோட நிறம் வந்து சிவப்பு. தொழில் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா சுரங்க தொழிலாளர்கள், முடி திருத்துவோர், குயவர்கள், பாதிரியார், ஜோதிடர்கள், மந்திரங்கள் அறிந்தவர், இந்த தொழிலெல்லாம் இவங்களுக்கு ஒத்து வரும். இந்த நட்சத்திரத்தோட செயல்கள் எப்படி என்னாச்சுன்னா வன்முறை, தீங்கு விளைவிக்கும் நடவடிக்கைகள், பிரித்தல், போர், நல்லிணக்கம், இந்த செயல்களை குறிக்கக்கூடியது கார்த்திகை நட்சத்திரம். தாவரம் வந்து வெள்ளை மலராக இருக்கும். பொருட்கள், இந்த கார்த்திகை நட்சத்திரத்தோட பொருட்கள் என்னென்னா பாதுகாப்பு ஆயுதங்கள், தீ, மருத்துவம், இதெல்லாம் இந்த பொருட்களாக வரும். இடம் வந்து சுரங்கங்கள், அதுதான் அந்த இருக்கக்கூடிய இடம் வந்து சுரங்கங்கள் பகுதி. மனித உடலில் நோய் வரணும் அப்படின்னாச்சுன்னா பார்வையில் கோளாறு வரும், மூளைக்காய்ச்சல் வரும், மலேரியா வரும், ஃப்ளேக் நோய் வரும், வெட்டுக்கள் க வரும், காயங்கள் வரும், விபத்துக்கள் ஏற்படலாம், வெடிப்புகள் வரும், தீ விபத்தும் அடிக்கடி சந்திப்பாங்க. தீப்பெட்டி தொழிற்சாலை, போர் பொருட்கள், பட்டாசுகள், வெடிப்பொருட்கள் உற்பத்தி, போலீஸு, இராணுவம், வலுவான உடல்நிலையை உள்ளவங்க, விபச்சாரம், வலிமை, தலைமைத்திறன், வியாபாரி, இவங்கெல்லாம் கார்த்திகை நட்சத்திரத்தோட ஒத்து போவாங்க. கார்த்திகை வந்து சூரியனோட தங்க ஒளியோட அதனுடன் இணைந்த செல்வத்தையும் குறிக்கக்கூடியது. ஒரு நபரின் ஜாதகத்தில் வந்து கார்த்திகை முக்கிய பங்கு வகிச்சதுன்னா தற்காப்பு கலைகள் வந்து இவங்களுக்கு கட்டாயம் கற்றுருப்பாங்க.
நோக்கம் வந்து தூய்மையான நோக்கம் இருந்துச்சுன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து உங்களை வீர செயலுக்கு அழைச்சி செல்லும். வெளிநாட்டு வாழ்க்கை வந்து இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொறுப்புணர்வு மிக்கவர்கள். போட்டிகள் மற்றும் திறமைகளில் வந்து புகழ் பெறக்கூடியவர்கள். அறநெறி மற்றும் நெறிமுறைகளுக்கு எதிராக செல்லவே மாட்டாங்க. அவர்கள் ஒரு பிரச்சனையை வந்து ஒன்றன் பின் ஒன்றாக தான் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்வை வந்து அனுபவித்து நேசிப்பவர்கள் இவர்கள் தான். மன அமைதி அப்படின்றது இவங்களுக்கு இருக்காது. வாழ்க்கை வந்து சீராக ஓடிக்கிட்டு இருக்கும். கடின உழைப்பு, அந்த உழைத்ததனால் வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக ஆக்கிக்கிறது இவங்களோட தன்மை. இந்த குழந்தைகள் காரணமாக அவங்களுக்கு உரிய பங்கு சிக்கல்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியது வரும். இந்த குழந்தைகள் மூலமாக என்னாச்சுக்கும் சிக்கல்கள்லாம் கட்டாயம் இவங்களுக்கு வரும். இவர்களின் சாதனை வந்து சொல்லி பெருமைப்பட்டுக்கலாம். ரத்தனக்கல் வந்து ரூபி அணிவது சிறப்பு. கலப்பாற்றல் மிக்க நட்சத்திரம் இது. வழக்கமான செயல்களுக்கும் தினசரி கடமைகளுக்கும் நல்ல நட்சத்திரம் இது. முக்கியமான திட்டங்கள் தொடங்கணும்னா இந்த நட்சத்திரத்தில் தொடங்கவே கொடுக்க கூடாது. முக்கிய திட்டங்களை இந்த நட்சத்திரத்தில் தொடங்கக்கூடாது. பசி பொறுக்க மாட்டாங்க. பெரிய திட்டங்களை வந்து அசால்ட்டாக முடிச்சுட்டு போயிடுவாங்க. அதிக லட்சியமும் சுய உரிமையும் கொண்டவர்கள் இவங்க. இவங்களுக்கு தாரா நட்சத்திரம் வந்து ரோகிணி. அடுத்தால ஆண்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிடுவோம். நடுத்தர உயரமாக இருப்பாங்க, அந்தஸ்து உள்ளவங்க. நவாம்சத்தில் வந்து சனியின் அம்சம் இருந்தால், அதாவது கார்த்திகை ரெண்டு மூணு பாதங்கள் இருந்தால் உயரமான உடலாக இருக்கும். அவருடைய மூக்கு வந்து முக்கியமானதாக இருக்கும். மூக்கு வந்து ஒரு விசேஷமான அம்சமாக இருக்கும். இவருடைய பங்கு வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் வந்து அனுதாபம் தேடக்கூடியவர்களாக இருப்பாங்க. கழுத்து வந்து தடிச்சு கழுத்தாக இருக்கும். பெரிய தோள்கள், உறுதியான உடல், அமைதியான முகம், மரியாதைக்குரிய நடத்தை, கட்டளையிடம் தோற்றம் கொண்டவர்கள், புத்திசாலி. குறிப்பிட்ட விஷயத்தில் வந்து சலிச்சுக்குவாங்க. இந்த சலிச்சுறதுனாலே மாறி மாறி வேற ஏதாவது இருக்குமா இருக்குமான்னு தேடல் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் நல்லதொரு தீர்வு வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களால் வழங்க முடியும்.
தனது சொந்த வாழ்வில் சரியாக இருந்தாங்கன்னா வாழ்க்கையும் நல்லா பண்ணுவாங்க, வாழ்க்கையை நல்லா அனுபவிச்சு பண்ணுவாங்க. எந்த ஒரு நட்பாக இருந்தாலும் சுயகௌரவம் அவங்களுக்கு பாதிக்கப்படுமானால் அந்த இடத்த விட்டே வெளியே போயிடுவாங்க, அதை நிராகரிச்சிருவாங்கன்னு அர்த்தம். பெயர், புகழ் மற்றும் செல்வத்தை வந்து நியாயமற்ற வழியில் மற்றவர்கள் தயவு மூலம் அடையதுக்கும் இவங்க விரும்பவே மாட்டாங்க. இவரது பணம் சம்பாதிக்க திறன்கள் வந்து தனித்துவம் வாய்ந்தவை. அவரது உந்துதல் வந்து கடமையை முடிக்க வேணும்ன்ற உறுதியான விருப்பத்திலிருந்து பெறப்படுகிறது. சொந்த செயல்களில் வந்து தவறுகள் கண்டுபிடிக்கவே முடியாது. நம்பிக்கையும் சுய பெருமையும் இந்த நபர்களின் முக்கிய பண்புகளாக இருக்கும். பிடிவாதம் அதிகம். குருட்டு நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்களை வந்து நம்பவே மாட்டாங்க. தொடர்ந்து முயற்சி, கடின உழைப்பு, இதை தான் இவங்களுக்கு குறிக்கோளாகவே இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக ஒரு புகழ் வந்து கிடைச்சிட்டே இருக்குமான்னா கிடைக்காது. பொது வாழ்க்கையில் வந்து நேர்மைக்கு உதாரணம்னா இவங்களை சொல்லலாம். ஆனால் இழப்புகளும் தோல்விகளும் தான் கடைசி ஆதாயமாக இருக்கும். சுய மதிப்பீட்டின் மூலம் சில கட்டுப்பாடுகளையும் விதிக்க முற்பட்டு அதன் காரணமாக தீர்ப்பை மாற்றி சொல்லிடுவாங்க. வாக்குறுதியை கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா அதை காப்பாற்றுறதுக்கு அயராது பாடுபடக்கூடியவங்க அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க. அதிகப்படியான நேர்மை அவரது வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். சின்ன விஷயங்களில் கூட விரக்தி மனப்பான்மை வரும். இவரது கோபம் வந்து கோபம் வந்துருச்சு அப்படின்னாச்சுனாலும் அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து ரொம்ப ஆபத்தாக இருக்கும். அதிகபட்சமாக சம மனசு வந்து சமநிலையில் இருக்கணும். ஆனால் இருக்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கும். வாதத்தில் வந்து குறிப்பிடத்தக்க திறன் உண்டு. இவங்ககிட்ட வாதம் பண்ணி ஜெயிக்க முடியாது. பகுத்தறிவோட எதிர்வாதம் செய்வாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களை வந்து சத்தியத்தையும் பணத்தையும் இழந்துருவாங்க. தேவையற்ற பயணங்கள் வந்து இருக்கும். தேவையில்லாமல் எங்கேயாவது போகிறது அப்படின்றது இவங்கள்ட்ட தான் இருக்கும். கொடூரமான வார்த்தைகளும் இவங்கள்ட்ட வரும். சொந்த ஊரில் மேக்சிமம் இருக்கவே மாட்டாங்க. இதை மாதிரி கூட்டு தொழில் அப்படின்றது வந்து இவங்களுக்கு ஏற்றது கிடையாது. அரசு தரப்பில் இவங்களுக்கு ஏதோ ஒரு சலுகை கிடச்சிரும். அட்லீஸ்ட் ஒரு இப்போ தொகுப்பு வீடு போடுறாங்கன்னாலும் தொகுப்பு வீடு இவங்களுக்கு கிடச்சிரும். வணிகத்தில் ஆர்வமாக இருந்தாங்கன்னா நூல் ஏற்றுமதி, மருந்து பொருட்கள், அலங்கார தொழில் நிச்சயமாக நல்ல அதிகபட்ச நன்மையை தரும்.
கொஞ்சம் சோம்பேறி, கொஞ்சம்தான். இவங்களுக்கு யாராவது வந்து உசுப்பேத்திக்கிட்டே இருக்கணும். அதாவது வாழ்வில் வெற்றி பெற இவருக்கு பக்கபலமாக யாராவது இது ஒரு ஆள் தேவை. குடும்ப வாழ்க்கையை பற்றி சொல்கிறோம்னா, திருமண வாழ்வில் வந்து அதிர்ஷ்டசாலி. இவரது மனைவி வந்து வீட்டு நிர்வாகத்தில் வந்து நிபுணராக இருப்பாங்க. அர்ப்பணிப்பு உணர்வும் உண்மையும் நல்லொழுக்கமும் உண்டாயவங்க இவங்களோட மனைவி. இருந்தாலும் மனைவியின் ஆரோக்கியம் வந்து இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து கவலையாக தான் இருக்கும். அடிக்கடி தனிமையாக இருக்க வேண்டியிருக்கும். வேலை காரணமாக இருக்கலாம், இல்லை அப்படின்னாச்சுன்னா மனைவி வழி பெற்றோர் வந்து அதற்கு காரணமாக இருப்பாங்க. ஒற்றுமை வந்து தம்பதிகளுக்கு இடையில உண்டு. வாழ்வின் பல்வேறு தடைகளை வந்து எதிர்கொள்ளுவாங்க. தனது குடும்பத்தை பொறுத்தளவு திருப்தியும் அதிர்ஷ்டமும் கொண்டவங்க இவங்க. மிகுந்த மன திருப்தியும் அமைதியும் வந்து குடும்ப வாழ்வுல இவங்களுக்கு கிடைக்கும். இவரது தந்தை வந்து பக்தி உள்ளவராக இருப்பார். தாய் வந்து இவரை பற்றி கவலையே பட மாட்டாங்க. எப்படியும் பொழைச்சிக்குவான்ப்பா அப்படின்ற மாதிரி நிலைமை வந்துடும். இவரது தந்தை வந்து பொது உலகில் வந்து நல்ல அறியப்பட்டவர் நபராக இருப்பார். இந்த தந்தையை வச்சு ஆதாயம் இருக்குமோ அப்படின்னு இருக்காது. அதாவது பூர்வீக சொத்துக்கள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் சுற்றுப்புறங்கள்ல வந்து அடிக்கடி மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தனது குடும்பத்திற்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணை தான் மணப்பாங்க. நல்ல பசி இருக்கும், ஆனால் முறையான உணவு பழக்கம் இருக்குமான்னா இருக்காது. பல பிரச்சனைகள், பலவீனமான கண் பார்வை இருக்கும், விபத்துல அடிக்கடி பாதிக்கப்படுவாங்க. இவங்க வந்து உடல்நிலையை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. இது வந்து ஆண்களோட தன்மை. பெண்களோட தன்மையை பற்றி பார்ப்போம். பெண்களை பொறுத்தளவில் பரிசுத்தமான உடல்வாக இருக்கும். நடுத்தர உயரமாக இருப்பாங்க. இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் அழகாக இருப்பாங்க. அதுக்கு பிறகு உளவியல் மற்றும் சூழ்நிலை மாற்றங்கள் காரணமாக அழகு மெதுவாக மங்க தொடங்கும். குடும்பத்தை பெருந்து நேசிக்கக்கூடிய ஆட்கள். ஆனால் அவங்கள்ட்ட ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அடங்க மாட்டாங்க. மன ரீதியாக கஷ்டப்படுவாங்க. சண்டை போடணும் அப்படின்னாச்சா இந்த பொம்பளைகள் வந்து நல்லா போடுவாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தை பெண்கள் வந்து நல்லா போடுவாங்க, சண்டை போடுவாங்க. தோற்றத்தில் மட்டுமல்ல, அந்த பார்க்கையிலே ஒரு ஆணவத்தோடு இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. கார்த்திகை பெண்களில் குறைந்த சதவீதம் தான் உயர்ந்த கல்வி கற்றவராக இருப்பாங்க. சிறு தொழில்களில் பணியாற்றுவதன் மூலம் நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஆட்கள். கார்த்திகை ஒன்றாம் பாதமாக இருந்தது என்னச்சுன்னா நிர்வாக அதிகாரி, ஆசிரியராக இருப்பாங்க. இந்த கெமிக்கல் சார்ந்த படிப்பு வந்து இவங்களுக்கு சம்பாதனையை கொடுக்கும். குடும்ப வாழ்வில் வந்து கணவனிடமிருந்து முழு வசதிகளை வந்து இவங்களால் அனுபவிக்கவே முடியாது. சில சமயங்களில் குழந்தை இல்லாது, இல்லை அப்படின்னாச்சுன்னா கணவனிலிருந்து பிரிந்து செல்வது, இந்த மாதிரி நேரம்.
சின்ன வயதில் திருமணம் நடக்கலை அப்படின்னு வச்சுன்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் அது சாத்தியப்படும். இதுக்கு ஜோதிடரும் காரணமாக இருக்காங்க. அது எப்படி அப்படின்றத நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். உறவினர்கள்ட்ட வந்து நல்லுறவு இருக்காது. அவனுக்குன்ற தனி உலகம் இருக்கும். அதாவது பெண்களை பொறுத்தளவில் அவங்களுக்குன்னு தனி உலகம். பெண்களை பொறுத்தளவில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்து செவ்வாய் அல்லது குரு பாதிக்கப்பட்டால் குழந்தை இல்லாமல், இல்லைன்னா குழந்தை பிறந்த ம மரணம் ஆயிடுறது, இது இருக்கும். கார்த்திகையும் சனிக்கிழமையும் பிறந்த சேரக்குன்ற நாள் சனிக்கிழமையில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம். இதில் பிறந்த பெண் வந்து விஷக்கண்ணி என அழைக்கப்படுகிறார். குழந்தை இறந்து பிறப்பது போன்ற இது இந்த நட்சத்திரத்துக்கு சாத்தியமாகக்கூடியது. உடம்புல ஏதாவது ஒரு சின்ன குறைபாடு இருக்கும். ஆபரணங்கள் ஆடைகளை வந்து கரெக்டாக என்ன பண்ண மாட்டாங்க, செலக்ட் பண்ண மாட்டாங்க. இது நிறைய சமயங்களில் தொலைஞ்சு கூட போகும். சந்திரனில் இருந்து ஏழாவது ராசியில் சுபர் இருந்தால் நல்லது. இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு நட்சத்திரங்களில், அதாவது கார்த்திகை நட்சத்திரங்கள்ல இருந்து இருபத்தாறு, இருபத்தி ஏழாவது நட்சத்திரங்களில், அதாவது அஸ்வதி பரணியில் செவ்வாய் அமர்வது வந்து அவ்வளோ விசேஷமாக இருக்காது. அதிகப்படியான வேலை இல்லைன்னா மன அமைதி இல்லாதனால உடல் நலம் வந்து கடுமையாக பாதிக்கப்படும். மேஷத்தில் அமர்ந்த ம மேஷத்தில் கார்த்திகை நட்சத்திரம் இருக்கும்போது, அதாவது கார்த்திகை ஒன்றாம் பாதமாக இருக்கும்போது அந்த பெண் ருதுவானால் கருக்கலப்பு, இறந்த குழந்தை, சண்டையிடும் பெண்ணாக மாறிடுவாங்க. ஆனால் புத்திசாலித்தனம் இருக்கும். இந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்கள், கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு வந்து புத்திசாலியாகவும் மென்மையானவராகவும் இனிமையானவராகவும் இருப்பாங்க. இந்த மேஷராசி கார்த்திகை பெண்கள் வந்து எரியக்கூடிய பிரகாசம். ரிஷபராசி பெண்கள் வந்து மென்மையாக்கப்பட்ட பிரகாசம். இந்த வித்தியாசம் வந்து வித்தியாசப்படும். இந்த எரியக்கூடிய பிரகாசம் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு வச்சுன்னா காட்டு தீ மாதிரி. இந்த மென்மையாக்கப்பட்ட பிரகாசம் அப்படின்றது மெழுகுவர்த்தி தீ மாதிரி. இந்த ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசங்கள் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிரதிபலிக்கும். தேவதை வந்து அக்னி அப்படின்னு சொல்லியிருக்கோம். வணங்க வேண்டிய தெய்வம் வந்து முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கலாம். அதிர்ஷ்ட கல் வந்து மாணிக்கமாக இருக்கும், இல்லைன்னா ரூபி கல்லாக இருக்கும். விருட்சம் வந்து அத்தி அத்தி மரத்தை குறிக்கும். புதன் தோஷம் உள்ள கிரகமாக இருக்கும். ஆரல், அழகு, அருமீன் இதெல்லாம் கார்த்திகைக்கு வேறு பேர்கள். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களை பொறுத்தளவில் உட்கார்ந்த இடத்துலயே வேலை செய்வாங்க.
இதை மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்துச்சு என்னாச்சுன்னா ஜாதகருக்கு உடன்பிறப்பு கட்டாயம் உண்டு. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒன்பதாம் அதிபதி நின்னார் அப்படின்னாச்சுன்னா தந்தைக்கு உடன்பிறப்புக்கு உண்டு. லக்னாதிபதி மற்றும் குரு கார்த்திகையில் இருந்தாங்கன்னா ஜாதகர் தான் மூத்தவர்னு சொல்லிடலாம். கல்வியில் வந்து அந்த அளவுக்கு பற்று கிடையாது இவங்களுக்கு. கலை ஆர்வம் உள்ளவர்கள் இவங்க. தீய பெண் சகவாசம் வந்து இவங்களுக்கு இருக்கும். அதிகாரம் செய்யும் குணம் உண்டு. எதுலேயும் தான் தான் அப்படின்ற ஒரு தன்மை உண்டு. ஆண் வாரிசு கட்டாயம் இருக்கும். சூரியனோட நட்சத்திரம் வந்து உடைப்பட்ட நட்சத்திரம். எதையும் வந்து அபகரிக்கிற குணம் உண்டு. இந்த சூரிய நட்சத்திரம் அப்படின்றது வந்து கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் வரும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பரம்பரையில் வந்து கோயிலுக்கு சேவை செய்து போன்றது கட்டாயம் இருக்கும். ஒன்று ஜாதகரே பண்ணுவார், இல்லைன்னா அவங்க அப்பா வழியில் கோயிலுக்கு சேவை பண்ணியிருப்பாங்க. வெப்பம் சம்பந்தப்பட்ட நோய் உண்டு உங்களுக்கு. இந்த நட்சத்திரம் வந்து ரெண்டு ராசியில் சம்பந்தப்பட்டது. மேஷத்துக்கு வரும், ரிஷபத்துக்கு வரும். கீழ்நோக்கு நட்சத்திரமாக இருக்கும். அதாவது பூமிக்கு அடியில் விளைவிக்கக்கூடியதை பூராமே என்ன பண்ணிக்கலாம், அந்த நாளில் செய்யலாம். இது வளவட்டு நட்சத்திரம், கடைசி நாளில் வரும். வளவட்டு நட்சத்திரத்தில் கடை நாளில் வருவது இது. இந்த நட்சத்திரத்தில் வந்து சுபகாரியங்கள்லாம் மேக்சிமம் செய்யவே மாட்டாங்க. ஏன்னா உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்றதுனால சுபகாரியங்கள் செய்ய மாட்டாங்க. தத்துவ வகையில் வந்து பெண்களோட லட்சணத்தில் வந்து ஏக்கி தத்துவம் வரும். அதிகம் தூங்குவாங்க. பெண்களை பற்றி சொல்கிறது வந்து அதிகம் தூங்குவாங்க. வடிவம் குறைவின்றி அழகாக இருப்பாங்க. தர்ம சிந்தனை உடையவங்க. இனிதாய் பேசுவாங்க. நீண்ட விரல்கள் இருக்கும். உடல் மென்மை இருக்கும். புருவங்கள் பெருசாக இருக்கும். பற்கள் வந்து வாயிலிருந்து நீட்டிக்கிட்டு இருக்கும். பணம் செல்வத்தில் வந்து அவங்களுக்கு ஆசை இருக்கும். திடமான மனசு இருக்காது. பிறரை பற்றி கோல் சொல்கிறவங்க. இதெல்லாம் பெண்களோட ஏக்கி தத்துவத்தில் வரக்கூடியது. அந்த நான் வகுப்பை சார்ந்தவர்கள் இவங்க. நல்ல வாழ்க்கை வாக்கு வன்மையுடையவர் இவங்க. வழக்குகளை வந்து தெளிவாக பேசி தீர்த்து வைப்பாங்க. வக்கீலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல குணமாக இருக்கும். உறவினருக்கு வந்து அனுசரணையான ஒரு ஆட்கள்னா அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க. முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சித்திரை மாதம் சூன்யமாக இருக்கும். மற்ற பாதங்களுக்கு வந்து வைகாசி மாதம் சூன்யம். கார்த்திகை மாதம் முழுக்கவே சூன்யம்.
புதன்கிழமையும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்த நாள் வந்து அமிர்த யோகமாக வரும். பஞ்சமி வியாழக்கிழமை கார்த்திகை நட்சத்திரம் கூடினால வந்து விஷயோகம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சனிக்கிழமை நவமி திதி கார்த்திகை நட்சத்திரம், இது மரண யோகத்தை தரும். பிரதமையிலையோ இல்லைன்னா சஷ்டியிலையோ கார்த்திகை நட்சத்திரம் வந்ததுன்னா அது நிவர்த்தி யோகம் அப்படின்ற மாதிரி உண்டு. வாய் சாமர்த்தியம் உண்டு உங்களுக்கு. நன்றி மறக்காதவங்க. வாசனை திரவியங்கள் அடிக்கடி மேலே அதே அலாதி பிரியம் உண்டு. மார்புக்கு மேலே மரணம் மறு உண்டு. கோபம் இருக்கும், ஆனால் உடனே தனியவும் செய்யும். ஆடு மாடு வாங்கிறதுக்கு, ஆயுத பிரயோகம் பண்ணுறதுக்கு, கடனை தீர்த்ததுக்கு வந்து கார்த்திகை நட்சத்திரம் உகந்த நாள். பெண்கள் வந்து இந்த நட்சத்திரத்தில் இருதுவானால் ஒரு நல்ல தொழில் அமையாது. பெண்கள் இந்த நட்சத்திரத்தில் இருபதானால் மலடி ஆயிரும் முதல்ல. பழமையில் வந்து வைதிக ஆச்சாரம் இதெல்லாம் நம்பிக்கை உண்டு. அதை முதலே சொன்னேன். இதை மாதிரி குருட்டு நம்பிக்கைகளுக்கு வந்து இவங்களுக்கு ஆகாது. சில சமயங்களில் வந்து பிறர் எழுதி வச்ச சொத்து வந்து சேரும் வாய்ப்பு உண்டு. சொந்த வீடானாலும் சரி ஏதோ ஒரு குறையோட தான் இருக்கும். ரஜ்ஜில் வந்து உதர ரஜ்ஜி, நாடியில் சமான நாடி, திக்கில் வந்து இந்திரத்துக்கு. திங்கள் புதன் கிழமைகளில் வந்து கார்த்திகை வந்ததுன்னா வார சூன்யமாயிரும். வெள்ளை பூக்கள் வந்து இவங்களுக்கு உகந்தது. மந்திர சாத் சாத்திர பயிற்சி, சிற்ப நூல் அறிவு இவதெல்லாம் என்ன ஆச்சுக்கும் இவங்களை குறிக்கும். சிறிது மாநிறமாக இருப்பாங்க. கத்தி, மயிலு, தனித்த சிவன், செவ்வரளி, வராகி, நவ்வப்பழம், அதாவது நாவல் பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பொருட்களை இல்லைன்னா சின்னங்கள் உபயோகிக்கிறதுக்கு அதிர்ஷ்டமான பலன் தருவோம். உயர் பதவிகளில் இருக்கிறவங்களையோ இல்லைன்னா உயர்ந்த குல பெண்களை சந்திக்கிறதுக்கோ ஏற்ற நட்சத்திரம் இந்த கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை விரதம் இருந்தவங்க வீட்டில் தான் அந்த நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பாங்க. கார்த்திகை விரதம் வந்து அந்த குடும்பத்தில் எப்பவும் இருந்திருப்பாங்க. நல்ல பெரிய குடும்பத்தில் தாய் பிறந்திருப்பா. முக்கியமான அம்சம், முதலிரவு வந்து இவங்களுக்கு அன்னைக்கு நடக்கவே நடக்காது. கலப்பு திருமணம் வந்து இவங்க குடும்பத்தில் இருக்கும். பூர்வீக சொத்துல பிரச்சனைகளும் இருக்கும். சொந்த உழைப்பில் வந்து ரெண்டு வீடு வாங்கிடுவாங்க. எப்பேற்பட்ட விபத்து நடந்தனாலும் சரி இவங்க தப்பி பிழைச்சிருவாங்க. தற்பெருமை பேசுவாங்க. ஒன்றா ரெண்டாம் பாதம் வந்து தோஷம் கிடையாது, ஆனால் மூணாம் நாலாம் பாதம் வந்து தோஷம் தரும் அப்படிம்பாங்க.
வெள்ளை நிறம் வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. போன ஜென்மத்தில் வந்து அடுத்தவர்கள்ட்ட வந்து பூமி வாகனத்தை வந்து அபகரித்து வந்தவங்க வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. வயசு வித்தியாசமே பார்க்க மாட்டாங்க. கோவம் வந்துச்சுன்னா யார் வேணாலும் பேசிடுவாங்க. அப்பேற்பட்ட ஆட்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க. பூமி தோஷம் உடைய நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரம். பூர்வீகம் வந்து சிறப்பு தராது. சின்ன சின்ன பெண் குழந்தைகளுக்கு வந்து உதவி செஞ்சு வரந்தா இருந்துச்சுன்னா அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து சிறப்பாக இருப்பாங்க. யாகம் செய்யணும் அப்படின்னாச்சுன்னா இந்த நட்சத்திரத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த நட்சத்திரம் வந்து சிறப்பாக இருக்கும். ஒரே வீட்டில் ரெண்டு பேர் இந்த நட்சத்திரத்தில் இருந்தாங்கன்னா ராசி தோஷம் அப்படின்னுட்டு ஒரு தோஷம் உண்டு. இதை நிவர்த்தி ஆகணும் அப்படின்னாச்சுன்னா கடல் சார்ந்த கோயிலுக்கு வந்து குடும்பத்தோடு சென்று வர சிறப்பு. இந்த சைடில் வந்து என்ன பண்ணுவாங்க, திருச்செந்தூர் போவாங்க, எல்லாம் குலசைக்கு போயிட்டு வருவாங்க. ரத்த அழுத்தம், காதுகளில் பிரச்சனை உண்டு. ஆடு தானம் பண்ணதுக்கு இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆடு தானம் பண்ண சிறப்பு. இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து பெண் தன்மை வந்து அதிகமாக இருக்கும். திருவண்ணாமலையில் வந்து அக்னிலிங்கம் வந்து வழிபாடு வந்து மன அமைதியை தரும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க வம்சத்தில் வந்து கன்னிப்பெண் சாபம் இருக்கும். சப்த கன்னியர் வழிபாடு இல்லைன்னா கன்னி தெய்வம் வழிபாடு வந்து கட்டாயம் இவங்க செய்யணும். இவங்க எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டில் வாஸ்து சரி இருக்காது. இவங்க எந்த வீட்டுக்கு போனாலும் வாஸ்து தோஷம் உண்டு. நெருப்பு சம்பந்தமான தொழில், பூமி சம்பந்தமான வேலைகள்லாம் இவங்களுக்கு ஓகே ஆகும். திருமண வாழ்வில் அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். பெண்களுக்கு வந்து கணவர் வந்து கார்த்திகையில் பிறந்திருந்தாலோ இல்லைன்னா லக்கணம் கார்த்திகையில் இருந்தாலோ ரெண்டு விதமாக இருப்பாங்க. ஒன்று பய பணக்கார சைக்கோவாக இருப்பான், அப்படி இல்லைன்னா மிடில் கிளாஸ் கோபக்காரனாக இருப்பான். இவங்களுக்கு வந்து மேக்சிமம் திருஷ்டி சுற்றி போடக்கூடாது. கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு திருஷ்டி சுற்றி போடக்கூடாது. மலை மேல இருக்கும் முருகனுக்கு வந்து பன்னீர் வெட்டி வேறு அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். நெருப்புலையும் வெயிலையும் வேலை பார்ப்பாங்க இல்லையா, இந்த வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து உதவுவது வந்து நன்மை தரும். ஞாயிறு தோறும் சிவன் கோயில் வழிபாடு வந்து இவங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடியது. மயில் படம் வீட்டில் வச்சுருந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். கிழக்கு மேற்கு வீதியில் வடக்கு முகம் பார்த்து வீடு வந்து அமை அமையும். மேஷராசிக்கு வந்து அதிகாரம் தூள் பறக்கும். ரிஷபராசிக்கு வந்து கடுமையாக இருந்தாலும் பணிவு இருக்கும். மந்தத்துவ நட்சத்திரம் இது. திங்கள் வெள்ளி யோக நாட்கள். வெள்ளிக்கு வெள்ளி மோதிரம் அணியதுக்கு இவங்களுக்கு நன்மையாக இருக்கும். நெற்றியில் பொட்டு வைக்கணும் அப்படின்னாச்சுன்னா ஆர்வமாக இருப்பாங்க.
ஆஞ்சநேயர் வழிபாடு இவங்களுக்கு சிறப்பை தரும். வருடத்துக்கு ஒரு முறை ரத சப்தமி பார்ப்பது வந்து நல்லது. இதெல்லாம் விட இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு சிறப்பு அம்சம், ஏதாவது ஒரு தம்பதி வந்து பிரிஞ்சு இருந்து அவங்க கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்காங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு அவங்கள கூட்டி வச்சு பேசி சமாதானம் பண்ணி வச்சாச்சு என்னச்சுன்னா அவங்க லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். இது கார்த்திகை நட்சத்திரத்தோட மிகச்சிறப்பான ஒரு தன்மை.